யாரையாவது குறித்து பேசும்போது விமர்சனமா நீ ஏதாவது பேசியிருக்கியா? எல்லாரையும் செக்ஸ் சம்பந்தமா தான் பேசுற. நீ செக்ஸு குடியை தாண்டி உனக்கு எதுவுமே பேச தெரியல. யாரை பத்தி பேசினாலும் இவனுக்கு அவங்க கூட தொடர்பு, அவங்களுக்கு இவங்க கூட தொடர்பு, இவங்களுக்கு அவங்க கூட தொடர்புன்ற. ஆனா அந்த தொடர்பை பூரா வச்சிருக்கிறது நீ தான். முழுக்க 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 பொய் மட்டும் இல்லை, வன்மம்.
யார் மீது?
அந்த துப்புரவு தொழிலாளர்கள் மீது. துப்புரவு தொழிலாளர் வந்து அதை அவுட் சோர்ஸ் பண்ணாரு அப்படின்னு சொன்னா அது ஏன் உங்களுக்கு வலிக்குது? அவர் எளிய மனிதர்கள்ன்றதுனாலயா, இல்லை அவர்கள் தலித்துன்றதுனாலயா? அதை வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு ஜாலியாக இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தா கூட நான் விட்டுருவேன். குடிச்சிட்டு ஜாலியாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் நீ என்ன செய்யற? அந்த துப்புரவு தொழிலாளர்கள் அனைவரும் குடிகாரர்கள்னு சொல்ல வர.
இது தவறு இல்லையா? வீட்டுல போய் மலத்தை கொட்டுறது தவறு இல்லையா?
இது எதிர்வினை.
இப்படிப்பட்ட எதிர்வினை நாகரிகமான சமூகத்துல இருக்குமா?
அந்த அளவுக்கு நீ அவங்கள கோவப்படுத்தியிருக்க. ஏன்டா கேட்டிருந்தா savukku நேரில் இருந்திருந்தா savukku தலையிலே ஊற்றிருப்பாங்க. உள்ள இப்படி தருதலையா தெரியுத, ஒரு நாள் கூட கேட்க மாட்டாங்களா? ஏன்டா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற, அருவருப்பா பேசுற, அசிங்க அசிங்கமா பேசுற, ஒரு அம்மாவா என்னால கூட நீ பேசுற வீடியோ பார்க்க முடியலடா அப்படின்னு அந்த அம்மா என்னைக்கா கேட்டாங்களா?
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு எழுத்தாளரும் ஆய்வாளருமான திரு krishnavel அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம். வணக்கம் சதீஷ்.
இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னர், அடுத்தவர் என்ன சார்?
கெடுப்பார் இலானும் கெடும்.
இது இந்த ஆட்சிக்கு பொருந்துமா சார்?
எதுக்காக இந்த கேள்வின்னு தெரிஞ்சுக்கலாமா?
இப்ப நேற்று மிக கடுமையாக ஒரு யூடியூபருடைய வீட்டை, savukku Shankar என்கிற யூடியூபருடைய வீட்டை கடுமையா தாக்கியிருக்காங்க.
ம் ம்
அவர் சொல்லக்கூடிய நியாயமான குற்றச்சாட்டு என்பது, இந்த ஆட்சியை தொடர்ந்து நான் விமர்சனம் பண்ணுவதால் என்னை தாக்குறாங்க அப்படின்றாரு. அப்ப இதுல ஒரு நியாயம் இருக்கா மாதிரி இல்லையா?
இந்த ஆட்சியை அவர் தொடர்ந்து விமர்சிக்கிறார் அப்படிங்கிறத விட இந்த ஆட்சி இந்த ஆட்சியை குறித்து தொடர்ந்து அவதூறாக பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது சரியாக இருக்கும்.
ம்
விமர்சனம் செய்வது என்பது வேறு, அவதூறு பேசுவது என்பது வேறு. விமர்சனம்னா இந்த நடவடிக்கை இப்படி எடுப்பதால் மக்களுக்கு இப்படி நஷ்டமாகுது, மக்கள் பணம் வீணாகுது அப்படின்னு முன் வச்சா அதுக்கு பேர் விமர்சனம்.
விமர்சனம்,
இவருக்கு அவங்க கூட தொடர்பு இருக்குது, அவருக்கு இவங்க கூட தொடர்பு இருக்குன்னு பேசுறதெல்லாம்
அவதூறு.
அப்போ இப்போ சொல்லுங்க, savukku shankar விமர்சனம் பண்றாரா அவதூறு பண்றாரா?
உங்க பார்வையில இது அவதூறு.
ம்,
அடிப்படையில அவர் ஒரு நியாயமான கேள்வியோடு தான் அணுகிறார் அவரு.
என்ன கேள்வி?
கிட்டத்தட்ட இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு துப்புரவு தொழிலாளர்களுடைய நலனுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அதன் மூலியமாக இந்த கழிவுநீர் அகற்றக்கூடிய வாகனம் இருக்கு இல்லையா, அந்த வாகனத்தை வந்து அந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு அரசு மானியத்துல கொடுக்குறாங்க. கொடுக்கப்பட்ட இந்த வாகனத்துல தான் ஒரு குளறுபடி இருக்கு. காரணம், இன்றைக்கு இருக்கக்கூடிய congress கட்சியுடைய மாநில தலைவர் selvaperunthagai அவர்கள் அதுல ஒரு ஊழல் பண்ணியிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. சில ஆதாரங்களையும் அவருடைய ஊடகத்துல வெளியிடுறாரு. அதற்கு பிறகு இந்த தாக்குதல் நடக்குது. அப்ப இதுல முற்றிலும் பொய் தானா இது?
முழுக்க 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 பொய் மட்டும் இல்லை, வன்மம்
யார் மீது?
அந்த துப்புரவு தொழிலாளர்கள் மீது. அவர் என்ன சொல்றாரு? நீங்கள் வந்து ஒரு வண்டியை வாங்கி கொடுக்குறீங்க, அந்த வண்டியை வந்து அவங்க ஓட்டாமல் வேற யார்ட்டையோ கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
ஒரு நிறுவனத்திட்ட கான்ட்ராக்டில் கொடுத்துட்டாரு. கொடுத்ததுனால இப்போ அந்த நிறுவனம் அதன் மூலமாக சம்பாதிக்க போகுது அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
ம்.
இப்போது நீங்கள் ஒரு ஆட்டோ வாங்குறீங்க, நீங்களே தான் ஓட்டணுமா?
நான் இன்னொரு திட்டு கொடுத்து ஓட்டு வைக்கலாம்.
அதை நீங்கள் செஞ்சால் ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்.
அவர் பாருப்பா ஆட்டோ வாங்கி இன்னொரு ஆளை வச்சு ஓட்ட வச்சு மாதம் மாதம் அழகாக சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
இதே ஒரு துப்புரவு தொழிலாளர் வந்து அதை அவுட் சோர்ஸ் பண்ணார் அப்படின்னு சொன்னால்
ம்.
அது ஏன் உங்களுக்கு வலிக்குது? அவர் எளிய மனிதர்கள்ன்றதுனாலயா, இல்லை அவர்கள் தலித்துன்றதுனாலயா?
ம்.
ம் என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள். அவர்கள் தலித்துன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த கழிவு நீர் வண்டியை அவங்களே ஓட்டிகிட்டு போய் அவங்களே கழிவு நீரை சுத்தம் பண்ணாமல் வேற யார்கிட்டயோ கொடுத்து அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க. வேற யார் வேணாலும் அவுட் சோர்ஸ் பண்ணால் அது புத்திசாலித்தனம்.
ம்.
ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து அவுட் சோர்ஸ் பண்ணி அதன் மூலமாக சம்பாதிச்சாங்கன்னா அது சொல்லும்போது அவரோட வன்மம் என்ன சொன்னார்? இந்த வண்டியை கொண்டு போய் அந்த கான்ட்ராக்டரை கொடுத்துட்டு அவன் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா தருவான், அதை வாங்கிட்டு குடிச்சிட்டு ஜாலியாக இருப்பாங்க.
ம்.
அதை வந்து அட்லீஸ்ட்டு அதை வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு ஜாலியாக இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தா கூட நான் விட்டுருவேன்.
ம்.
குடிச்சிட்டு ஜாலியாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் நீ என்ன செய்கிற? அந்த துப்புரவு தொழிலாளர்கள் அனைவரும் குடிகாரர்கள்னு சொல்ல வர.
இல்ல, அவர் எல்லாரையும் சொல்லல. அப்படி வாடகை விடக்கூடிய நபர்களை அவர் குட்டி சுத்தி காட்டுறாரு. அது எப்படி எல்லாருக்கும் பொதுவானதாக மாறும். நீங்க கூட இதுல கூடுதலா வந்து இதற்கு பின்னாடி ஒரு ஜாதிய பின்புலத்தை கட்டமைக்கிறது என்பது கூட இது அவருக்கு எதிரான வன்மமா மாறிடும் இல்லையா?
நான் கட்டமைக்கலைங்க, நான் கட்டமைக்கலைங்க. அவர் தானே பேசினார், நானாக பேசினேன்? நான் அப்படி பேசியிருந்தேன்னா நான் கட்டமைக்கிறேன்னு சொல்லலாம். அவர் பேசின விஷயத்துக்கு நான் விளக்கம் சொல்கிறேன்.
இல்ல சார், இப்ப துப்புரவு தொழிலாளர்கள் என்பவர்கள் குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர்களாக தான் இருப்பார்கள் என்பது உங்களுடைய கருத்தான்னு நான் கேட்கிறேன்.
இருக்கிறார்கள்ன்றது நிதர்சனமான உண்மை. நாம் சும்மா வந்து கண்ணை மூடிக்கிட்டு அப்படிலாம் உண்மை இல்லை உலகத்தில் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இருக்கிறார்கள் என்பது ஒரு கசப்பான உண்மை.
சரியா? அப்போ அந்த தொழிலாளர்களின் வாழ்க்கை முன்னேற்றம் அடையட்டும் அப்படின்னா அரசாங்கம் வந்து ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு கடனை கொடுத்து, அந்த கடனில் ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட்டை மானியமாக கொடுத்து, அந்த வ மீதம் இருக்கக்கூடிய தொகைக்கு வர வேண்டிய கட்ட வேண்டிய வட்டியை கூட வேறொரு திட்டத்தின் மூலமாக கவர் பண்ணி, நீங்கள் வெறுமனே அந்த அசலை மட்டும் ஒரு ஏழு வருஷத்துக்குள்ளே கட்டி முடிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ அதுக்கு வந்து ஒரு நிறுவனம் என்ன சொல்லுது, என்கிட்ட கொடுத்துருங்க, கொடுத்தீங்கன்னா நான் வந்து மாதம் உங்களுக்கு மினிமம் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துட்றேன், அது போக அந்த வண்டி அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஓடுச்சுன்னா அதுக்கு உண்டான எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்குறேன், ஆனால் ஐம்பதாயிரம் ரூபா உங்களுக்கு மினிமம் கேரண்டியாக தரேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, ரேப்பிடோ இந்த மாதிரி ஊபர் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
நீங்கள் வந்து முன்னாடி நான் நான் சொல்கிறது வந்து நான் சென்னைக்கு வந்த புதுசில் தொண்ணூறுகளில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஆட்டோ ஓட்டுவார்.
ம்.
அவர் என்ன பண்ணுவார், சாயங்காலம் வர ஓட்டிட்டு சாயங்காலத்துக்கு மேலே வேற ஒருத்தருக்கு வாடகை கொடுத்துருவார். அவர் சாயங்காலத்துலேருந்து மறுநாள் நைட்டு வர ஓட்டிட்டு கொண்டாந்து வாடகையை கொடுத்துட்டு ஆட்டோவும் கொடுத்துட்டு போயிடுவார். அவர் காலையில் எடுத்து இவர் ஓட்ட போயிடுவார். சரியா? ஒரு சிலர் ரெண்டு ஆட்டோ வச்சுருப்பாங்க. ஒரு ஆட்டோ இவங்க ஓட்டுவாங்க, இன்னொரு ஆட்டோவை வாடகை கொடுப்பாங்க. அப்போ அதெல்லாம் வந்து புத்திசாலித்தனமாக பார்க்கப்படும் போது இவர்கள் வந்து அது மாதிரி கான்ட்ராக்டு கொடுத்தாங்கன்னா, இப்போ ரேப்பிடோவில் நீங்கள் வந்து ஒரு மூணு லட்ச ரூபா கொடுத்து ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், மாதம் மாதம் பன்னெண்டாயிரம் ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அந்த வண்டிக்கு பெட்ரோல் போடுறது, இல்லை கேஸ் போடுறது, பஞ்சர் ஆனால் டயர் மாற்றுறது, வண்டி மெயின்டெனன்ஸு, ஆயில் மாற்றுறது எல்லாமே அவன் ரேப்பிடோ கம்பெனிக்காரனே பார்த்துப்பான். நீங்கள் ஒரு ஆட்டோ டிரைவராக இருக்கீங்க, உங்கள்கிட்ட ஆட்டோ இல்லைன்னு வச்சுக்கிங்க, ஆட்டோ ஓட்டுறதுக்கு உண்டான லைசன்ஸை மட்டும் எடுத்துகிட்டு போய் அவன் ரேப்பிடோவில் காமிச்சிங்கன்னா அதை செக்யூரிட்டியாக வச்சுக்கிட்டு அவன் உங்களுக்கு ஆட்டோ தந்துடுவான். டெய்லி எட்டு மணி நேரம் ஓட்டினா போதும், மாதம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சம்பளம். இந்த திட்டங்கள்லாம் வந்து தனியாரில் செய்யும்போது பார்ப்பதற்கு புத்திசாலித்தனமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் ஒரு தலித் மக்கள் தங்களுக்கு அரசாங்கத்தின் கடன் மூலமாக வாங்கிய ஒரு வாகனத்தை அரசாங்கம் எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை, நீங்கள் தான் ஓட்டணும் அப்படின்னு.
ம்.
அப்படி சொன்னாதான் அது விஸ்வகர்மா திட்டம் மாதிரி ஆகிடும்.
ம்.
அப்படி சொன்னால் என்ன ஆகிடும், அது விஸ்வகர்மா திட்டத்துக்கும் இதுக்கும் ரெண்டுக்கும் வேற வித்தியாசமே கிடையாது.
குலத்தொழில் மாதிரி ஆயிடுது.
நான் கழிவுநீர் அகற்றும் வாகனத்தை வாங்கி தரேன், அந்த வேலையை இதுக்கு முன்னாடி உங்கள் அப்பா செஞ்சுட்டு இருந்தாரு, இப்போ நீ தான் செய்யணும், அதுக்காக தான் இந்த வண்டியை வாங்கி தரேன்னு அரசாங்கம் சொல்லியிருந்தா அதுதான் தப்பு.
ம். ம்.
ஏன்னா அது விஸ்வகர்மா திட்டம் மாதிரி, குலக்கல்வி திட்டம் மாதிரி, குலத்தொழில் திட்டம் மாதிரி மாறிடும். அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு, ஒரு வண்டியை வாங்கி தரேன், இந்த வண்டியை வச்சு நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக செயல்படுங்க.
இல்லை சார், அடிப்படையில் ஒரு முதலாளியாக ஆகணுன்றதுக்காக ஒரு நபர் ஆட்டோவை வாங்கி அந்த தனிநபர் இன்னொருத்தருக்கு வாடகைக்கு கொடுக்கறது என்னால புரிந்து கொள்ள முடியுது. நான் அடிப்படை புரிதலுக்காக கேட்கிறேன்.
ம்
அரசு மானியம் கொடுக்கக்கூடிய இந்த மானிய தொகை என்பது உங்களுக்கும் எனக்குமான ஒட்டுமொத்த வரி பணம். அந்த மானிய பணத்தில் வந்து ஒரு வாகனத்தை வாங்கி வாடகைக்கு விடுறது
நீங்களும் நீங்களும் நானும் சேர்ந்து தான் அவங்கள அந்த அடக்குமுறைக்கு ஆளாக்கியிருக்கோம்.
ரொம்ப கவனமா நீங்க பால ரொம்ப பல வருஷம் பின்னாடி தள்ளுறீங்களே, இது சாமர்த்தியமா?
அப்படின்னு அப் பல வருஷம்லாம் பல வருஷம்லாம் தள்ளலை, இன்னைக்கும் அதுதான் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றேன்.
ம்.
இன்னைக்கு வர அவர்கள் படக்கூடிய துயரங்களுக்கு பூரா காரணம் யாரு? இந்த சமூகம் தான், இந்த தமிழ் சமூகம் தான் காரணம்.
ம்.
தமிழ்நாட்டில் தமிழ் சமூகம் காரணம், அது ஆந்திராவில் தெலுங்கு சமூகம் காரணம்.
ம்.
அப்போ இந்த மக்கள் எந்த மக்களால் அவர்கள் ஒடுக்கப்பட்டார்களோ அந்த மக்களின் வரி பணத்தில் இருந்து தான் அவர்களுக்கு நிவாரணம் கொடுக்க முடியும்.
ம்.
சரியா? இதை வந்து இன்னொரு பார்வையில் நீங்கள் பார்க்கணும். இந்த வண்டி அங்கே கொடுத்துட்டாங்க, எக்ஸ்ட்ராலாம் பணம் கிடைக்கலன்னு வச்சுப்போம், மாதம் ஐம்பதாயிரம் தான் கிடைக்குது. அவர்கள் அன்றாடம் என்ன வேலை செய்கிறாங்களோ அந்த வேலையை செஞ்சிட்டு இருப்பாங்க. ஒரு நாலு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா பணம் சேர்ந்துருமா?
ம்.
ஒரு மளிகை கடை வைப்பாங்க. அடுத்த ஒரு ஆறு மாதம் கழிச்சு ஒரு ஆட்டோ வாங்கி விடுவாங்க.
ம்.
அப்போ இந்த ஐம்பதாயிரத்துக்கு போக எக்ஸ்ட்ரா என்ன கிடைக்கும்? அந்த மளிகை கடையிலேருந்து வர்ற வருமானம் ஒரு பதினஞ்சாயிரம் கிடைக்கும். இன்னொரு ஆட்டோ வாங்கி விட்டாங்கன்னா அதில் ஒரு பன்னெண்டாயிரம் கிடைக்கும். ஐம்பதாயிரம்ன்ற வருமானம் எண்பதாயிரமா மாறும். அதுக்கு தான் பேர் தொழில் முனைவோர்.
அதாவது அதாவது இப்போ ஒரு ஆய்வாளராக இருக்கக்கூடிய திரு krishnavel அவர்கள் அவர் வைத்த குற்றச்சாட்டு உண்மைன்றீங்க. வங்கியை வண்டியை வாங்கி வாடகைக்கு தான் விடுறாங்க அப்படின்றத உண்மைன்றீங்களா?
என்ன தப்புன்னு கேட்கிறேன், உண்மைன்னு நான் சொல்ல வரல, என்ன தப்புன்னே கேட்கிறேன்.
ம். ம். இப்ப நீங்க நியாயப்படுத்தி பேசுனீங்க, ரொம்ப கவனமா நியாயப்படுத்தி பேசுனீங்க.
நியாய நியாயப்படுத்துறதுக்கு வே வேண்டிய வேலையே கிடையாதுங்க.
ம்.
நான் தான் சொல்றேனே, நீங்களே ஓட்டி ஆகணும்னு சொல்லி அரசாங்கம் சொல்லியிருந்தா அப்போ நாங்கள் அரசாங்கத்தை கண்டித்து பேசியிருப்பேன். அவர்கள் அவங்க அப்பா துப்புரவு தொழில் செஞ்சாருன்றதுக்காகவே நீங்கள் அவங்களுக்கு லோன் கொடுத்து மறுபடியும் அவங்கள கழிவு நீர் அகற்றும் வேலைக்கு போக சொல்றீங்களா அப்படின்னு நான் இந்த அரசாங்கத்தை தட்டி கேட்டிருப்பேன். இந்த அரசாங்கம் அப்படி சொல்லலை, அதை ஒரு கிரைட்டீரியாவாக சொல்லலை.
ம்.
நீங்கள் இதை வந்து நீங்களே தான் ஓட்டணும், நீங்கள் வந்து வேற யாருக்கும் வாடகை விடக்கூடாதுன்னு அரசாங்கம் சொல்லலை.
ஒரு வாய்ப்பா பயன்படுத்தலான் இருக்காங்க, அவ்வளவுதான்.
நீங்கள் நீங்கள் அப்படி உங்களுக்கே ஓட்ட இஷ்டம்னாலும் ஓட்டிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அது வந்து அவங்களோட சாய்ஸ்.
ம். ம்.
அதை சாய்ஸாக கொடுத்ததுனால நம்ம அதை பற்றி விமர்சிக்கல. அதை மேண்டேட்ரி ஆக்கியிருந்தாங்கன்னு வச்சுங்க, கட்டாயமாக நீங்கள் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ கண்டிப்பாக கண்டிப்போம்.
ம்.
ஏன்னா அது குலத்தொழிலை ஊக்குவிக்கிற வேலையாக போயிடும்.
சரி, இந்த இந்த ஒட்டுமொத்த குற்றச்சாட்டில் selvaperunthagai எந்த இடத்துல இடம் பெறார்? குறிப்பா அவர் அவர் தான் கார்னர் பண்ணி சொல்றாரு selvaperunthagai.
அவர் வந்து இந்த டிக்கின்னு ஒரு அமைப்பை சொல்கிறாருங்க, Dalit India chamber of commerce commerce of India அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
அதில் இருக்கிற யாரோ ஒருத்தர் வந்து செல்வ பெருந்தகையோட சொந்தக்காரரு.
இல்ல அண்ணன் பையனுன்றார் வெளிப்படையா. ம்.
அந்த அண்ணன் வந்து இவருக்கு கூட selvaperunthagai கூட பிறந்த அண்ணனா பெரியப்பா சித்தப்பா பையனா யாருக்கும் தெரியாது.
ம். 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 ம்.
யாரை வேணா அண்ணன்னு சொல்லலாமே. ம் இந்த selvaperunthagai நேராக பார்த்தா நான் கூட அண்ணன் வணக்கம் தான் சொல்லுவேன். அதுக்காக நான் வந்து அவருக்கு தம்பி ஆகிடுவேண்ணா.
ம்.
இந்த நபர் பேசுவதில் எந்த விதமான நம்பகத்தன்மையும் கிடையாதுங்க. எப்பவுமே selvaperunthagai சொல்லும்போது என்ன சொன்னாரு? நம்பர் பதினாறு சின்னையா ஸ்ட்ரீட்ல ஒரு பங்களா இருக்கு.
ஒரு நடிகையோட வீட ஒப்பிட்டு. ம்.
நான் பேரே சொல்லுங்களேன், சரோஜா தேவியோட வீடுன்னு தான் சொன்னாரு.
ம். ம்.
சரோஜா தேவி எந்த காலத்துலையுமே சென்னையில் தங்கினதே கிடையாது. அவங்க பெங்களூர். அவங்க ஃபேமஸான நடிகையாக இருந்த அந்த காலகட்டத்தில், அதாவது நீங்கள்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி, நான்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி, அப்படி அவங்க இருந்த காலத்திலேயே அவங்க சென்னையில் தங்கினதே கிடையாது.
ம். இது கன்னடத்து பைங்கிளி. ம். ம்.
வருவாங்க, நடிச்சு முடிச்சா பெங்களூர் போயிடுவாங்க.
ம்.
இதில் காமெடி என்னன்னா, இப்போ உங்கள் சேனல்ல இருந்து ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்குது அந்த சின்னையா தெரு.
ஓ! பக்கத்துல தான்.
ஆமாம்
ஓ! ம். இங்க போனா கூட பார்க்கலாம். ம்.
ஆமாம். இந்த அந்த வீடை வந்து எனக்கு பர்சனலாக தெரியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச தம்பி ஒருத்தர் ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறாரு. அந்த யூடியூப் சேனல் அந்த அட்ரஸில் தான் இருக்குது. வாரா வாரம் அந்த சேனலில் போய் நான் பேட்டி கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ம்.
செல்வ பெருந்தகைக்கும் அங்கேயும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிரவுண்டில் இருக்கும், பெரிய வீடு.
பெரிய வீடு. அவ்வளோ பெரிய அலுவலகம்.
ஆமாம், அலுவலகம்லாம் இல்லைங்க, அவ்வளோ பெரிய வீடு.
ம். ம். வீடு தான் அவ்வளோ பெருசு. ம்.
அந்த வீட்டுக்கு வெளியே பத்துக்கு பத்து ஒரு ரூமும்,
ம்.
எட்டுக்கு மூணுக்கு ஒரு டாய்லெட்டும் இருக்குது.
சரி.
அதுதான் selvaperunthagai வாடகைக்கு எடுத்த வீடு இடம்.
சரி. ம்.
சரியா?
அதனால அவர் தவறு பண்ண மாட்டாருன்றீங்க.
இன்னும் சொல்ல போனால் அவர் இப்போ வர்றதே கிடையாதுங்க.
ம்.
அங்கே
ம்.
congress இல் சேர்ந்ததுக்கப்புறம் congress ஆஃபீஸ் போயிட்டார்.
ம். ம்.
அவர் அங்கே வர்றதே கிடையாது. அந்த அட்ரஸை வந்து பழைய கரஸ்பாண்டன்ஸுக்காக வச்சிருக்காரு.
ம்.
ஏதாவது லெட்டர் கிட்டர் வந்ததுன்னா அங்கே ஒரு வாட்ச்மேன் மட்டும் இருப்பார். அந்த வாட்ச்மேன் ஃபோன் பண்ணி சொல்லுவார்.
ம்.
சொன்னால் அவங்க ஆளுங்க வந்து அந்த லெட்டரை வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கில் ஒரு தகர ஷெட் இருக்குது.
ம். ம்.
அந்த ஷெட்டை மா மாடிஃபை பண்ணி ஒரு ஸ்டூடியோவாக வச்சுருக்காங்க. இது ரெண்டுக்கும் வாடகை. இந்த வீட்டோட சொந்தக்காரங்க வந்து வாரிசுகள்லாம் அமெரிக்காவில் இருக்காங்க, இங்கே இல்லை. அவங்களுக்கு மந்த்லி மந்த்லி போயிடும் பேங்க் அக்கௌண்ட்டில்.
ம். ம். ம்.
அந்த வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சிசிடிவி கேமரா இருக்குது.
ம்.
டெய்லி அந்த வீடை பெருக்கி க்ளீன் பண்ணி வைக்கிறதும் அங்கேயே படுத்து தூங்குறது தான் அந்த வாட்ச்மேனோட வேலை.
ம்.
சரியா? அவங்க அங்கேருந்து சிசிடிவி கேமராவில் பார்த்துப்பாங்க அந்த வீடை. இதில் எங்கள் வீட்டை ஆட்டையை போட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே போக முடியாதுங்க, வீடு பூட்டி தான் இருக்கும். வீட்டோட சாவி வாட்ச்மேன்ட்ட மட்டும்தான் இருக்கும்.
ம்.
சரியா? இந்த பசங்களே பாவம் தண்ணி வரலன்னா ஒரு வாட்ச்மேனை தான் தேடி ஓடுவாங்க. ஏன்னா மோட்டர் வந்து உள்ளே இருக்குது வீட்டுக்குள்ளே, இவங்க வெளியே இருந்து ஆன் பண்ண முடியாது.
ம். ம்.
இவ்வளோ டீட்டெயில் நான் சொல்லிட்டேன் அந்த வீடை பற்றி. அந்த வீட்டுக்கும் சரோஜாதேவிக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்.
அந்த வீட்டுக்கு selvaperunthagai வந்தே வருஷக்கணக்காகுது.
ஆகுது. ம்.
இப்போவும் இருக்குன்னா பத்துக்கு பத்து ஒரு ரூம் அது.
சரியா? இது இப்படி வாய் கூசாம புழுகிற இந்த ஆள் சொல்ற செய்திகளை எப்படி உண்மைன்னு நம்ம எடுத்துக்க முடியும்?
இப்ப சார் அவருக்கு ஒரு குற்றச்சாட்டு.
அப்ப என்னன்னா அவருக்கு வாய்க்கு வந்ததை உளறிட்டு இருக்குது.
ம்.
அந்த பசங்களே அந்த ஒரு நாள் சொன்னாங்க, ஆமா நான் ஒரு நாள் ஒரு வேன்ல யாரோ நின்று கேமரா வச்சு ஏதோ ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க உங்க ஆஃபீஸை அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன், இன்னொரு எதிர் ஃபிளாட்ல இருக்க வாட்ச்மேன் வந்து சொன்னாராம், தம்பி உங்க ஏதோ உங்க ஆஃபீஸ் எல்லாம் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு.
ம். ம்.
இவங்க வெளியே வந்து பார்த்தா யாரு? Savukku Shankar டீம்.
ஓ, இந்த த்ரீ. ம். ம்.
எதுக்கு இந்த வீடை பார்த்தீங்களா இவ்வளோ பெரிய வீடை ஆட்டையை போட்டாங்கன்னு பொய் சொல்றதுக்காக ஷூட் பண்ண வந்திருக்காங்க. இந்த பசங்களை பார்த்தோன்னே ஓட்டாங்க.
சரி, இந்த குற்றச்சாட்டு இது வந்து போய் அப்படின்னு இருக்கட்டும், அதற்காக எப்படி ஒரு ஒரு நபருடைய வீட்டை சென்று தாக்குவது, ரொம்ப கடுமையா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வயதான ஒரு நபரை நடத்துவது, மலத்தை கொண்டு போய் கொட்டுவதெல்லாம் வந்து நியாயமா பார்க்கலாமா?
வயதான நபர்னு சொன்னீங்க, அந்த இடத்துல வந்து நம்ம ஏற்றுக்கணும்.
அவங்க அம்மா. ம்.
வயசான அம்மா தான், அவங்க அம்மா தானே.
ம்.
புள்ள இப்படி தருதலையா தெரியுதே, ஒரு நாள் கூட கேட்க மாட்டாங்களா? ஏன்டா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற, அருவருப்பா பேசுற, அசிங்க அசிங்கமா பேசுற, ஒரு அம்மாவா என்னால கூட நீ பேசுற வீடியோ பார்க்க முடியலடா அப்படின்னு அந்த அம்மா என்னைக்கா கேட்டாங்களா?
அழகா அவங்க பக்கம் தள்ளி விடுறீங்க பால.
பாலை தள்ளி விடல, நான் நியாயத்தை தான் கேட்குறேன்.
ம். ம்.
நான் எந்த நியாயத்தை கேட்டாலும் பாலை தள்ளி விடுறேன்றீங்களே.
ம்.
நான் கேட்கறது என்னன்னா, இப்போ என் புள்ள வந்து ஏதோ ஒரு தப்பு பண்றான்னு வச்சுக்கோங்க, யார்கிட்ட வந்து கேட்பாங்க? என்கிட்ட தானே வந்து சொல்லுவாங்க. ம், இல்லை யாருமே கே சொல்லவே இல்லைனா கூட நான் நான் கூப்பிட்டு கண்டிக்கணுமா இல்லையா?
இது கண்டிக்கணும். ம்.
சின்ன வயசு பையனா அந்த தவறுகளுக்கு ஏற்ற மாதிரி கண்டிக்கலாம். வயசுல பெருசாயிடுச்சு அப்படின்னு சொன்னா கண்டிக்கணும். கண்டிச்சும் கேட்கலன்னா, இப்போ உங்களுக்கு என்ன ஒரு முப்பது வயசு இருக்குங்களா?
கண்டிப்பா.
நீங்கள் தொடர்ந்து அருவருக்கத்தக்க வேலைகளை செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க?
கண்டிப்பாக உதைப்பாங்க. எங்க அப்பா தான் உதைப்பாரு.
இல்லைன்னா வீட்டை விட்டு வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாங்க.
கண்டிப்பா.
இல்லை உங்கள் வீட்டில் அவங்க இருந்தாங்கன்னா உங்கள் வீட்டில் இனிமேல் இருக்க முடியாதுப்பா, நான் கிளம்புறேன்ட்டு போயிடுவாங்க.
கிளம்புறேன்.
இதில் தார்மீக கடமையை எதுவுமே செய்யாத அந்த அம்மாவோட பக்கத்தில் நான் எப்படி நியாயம் பேச முடியும்? இவர் செய்த அயோக்கியத்தனத்துக்கும் எல்லாத்துக்கும் அந்த அம்மா வாயை மூடிட்டு தானே இருந்தாங்க. ஒரு தவறு நடக்கும்போது தட்டி கேட்காமல் இருப்பதும் அந்த தவறுக்கு துணை போவதுக்கு சமம் தான்.
ம்.
ஒரு தவறு நடக்கும்போது வாயை மூடிட்டு உட்கார்ந்து இருந்தீங்கனாலே அந்த தவறுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்னு அர்த்தம்.
அப்ப இது தவறு இல்லையா? வீட்டுல போய் மலத்தை கொட்டுறது தவறு இல்லையா?
இது எதிர்வினை, எதிர்வினை.
இல்ல, இப்படிப்பட்ட எதிர்வினை நாகரிகமான சமூகத்துல வேணுமா?
அந்த அளவுக்கு நீ அவங்கள கோவப்படுத்தியிருக்க.
ஆளும் அரசை.
ஆளும் அரசை கோவப்படுத்தல, துப்புரவு பணியாளர்களை கோவப்படுத்தி இருக்கிற, குடிகாரன்ற.
இல்ல, அவர் சொல்றது இந்த ஒரு செய்தி கிடையாது. நான் ஆளும் அரசை தினமும் எதிர்ப்பதால் எனக்கு இந்த நிலைமை வந்திருக்கு அப்படின்னு.
ஏன் தினமும் நீ ஆளும் அரசை பத்தி அவதூறு தான் பேசிட்டு இருக்கிற, எதிர்க்கல. திரும்ப திரும்ப சொல்ற, ஆளும் அரசை நீ எதிர்த்து பேசல, ஆளும் அரசு உன்னை எதுவுமே செய்யல. இன்னும் சொல்ல போனா ஆளும் அரசு தான் உன்னை காப்பாத்தி இருக்கு நேத்து.
எப்படி ஃபோன் பண்ண உடனே ஒரு மணி நேரம் கழிச்சு வந்திருக்காங்க காவல்துறை.
போலீஸ்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க? அது இவன் சொல்றது. போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்க?
வீட்டு பக்கம் போக வேண்டாம்.
ஏன் போனா உன்னை நார் நாரா பிச்சு போட்டுருவாங்க, போயிடாத அப்படின்னு சொல்லி அவனை காப்பாத்தி தான் விட்டுருக்காங்க காவல்துறை
இல்ல, அதே savukku shankar தான் சொல்றாரு, வீட்டு விலாசத்தை போட்டு கொடுத்ததே காவல்துறை தான்
அப்படின்னு இவரே சொல்லிக்க வேண்டியதானே. என்ன ஆதாரம் இருக்கு? இவர் வீடு அப்படியே பெரிய தங்கமலை ரகசியம் கண்டுபிடிக்க முடியாது தானே? இவர் வீடு என்ன பெரிய தங்கமலை ரகசியம், தங்கமலையில ரகசியமா இருக்கா, கண்டுபிடிக்க முடியாது. ஏழு மலை தாண்டி ஏழு கடல் தாண்டி இருக்கா, கண்டே பிடிக்க முடியாதுன்னு.
சார், ஒரு அப்பாவி வாடகை வீட்டுல இருக்குங்க சார், நாலாவது வாடகை வீடுன்னு வருத்தப்படுறாரு அவர்.
ம் ஏன் மற்ற வீடெல்லாம் ஏன் சீல் வச்சாங்க போலீஸு?
இப்படியே தடுத்துட்டு இருந்தா அப்படி
நீ பண்ண அயோக்கியத்தனம்.
ஏற்கனவே இருக்கும்.
உன் ஆஃபீஸ்ல இருந்து என்ன எடுத்தாங்க? கஞ்சா. மற்றவங்கெல்லாம் பேசுவல்ல, இது ஒரு புட்டப் கேஸு புட்டப் கேஸுன்னு.
ம்.
அவங்க தான் கொண்டாந்து கஞ்சா வச்சாங்கன்னு நீ ஏன் பேச வேண்டியது தானே பொது வழியில்? என் மேலே பொய்யா ஃப்ரேம் பண்ணாங்க, எங்கள் ஆஃபீஸில் கஞ்சாலாம் கிடையாது, அவங்களே கொண்டாந்து வச்சு அவங்களே எடுத்ததா கணக்கு காமிக்கிறாங்கன்னு மற்ற மற்ற இடத்துலலாம் சொல்கிற மாதிரி இந்த இடத்துல நீ சொல்ல வேண்டியது தானே. உன் மேலே கேஸை போட்டு எவ்வளோ நாள் ஆகுது? ஆறு மாதம் ஒரு வருஷம் கிட்ட ஆக போகுது.
ம்.
இன்னைக்கு வர நீ அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் ஆஃபீஸ்லேருந்து கஞ்சா எடுத்தா உண்மைன்னு அர்த்தம். நீ என்னவோ ஒழுக்கமாக ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்த மாதிரியும் உன்னை வந்து தேவையில்லாமல் அரசாங்கம் அரசு அரசாங்கம் எதுக்கு உன்னை அரெஸ்ட் பண்ணுச்சு? நீதி நீதித்துறையில் இருக்கக்கூடிய அந்த நீதித்துறை அதிகாரிகள், நீதிபதிகள், அவங்க வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஏஓக்களை பற்றி ரொம்ப அருவருக்கத்தக்க விஷயமா பேசினேன். பெண் காவலர்களை பற்றி அரு அருவருக்கத்தக்க விஷயமா பேசினேன். பெண் பத்திரிகையாளர்களை பற்றி அருவருக்கத்தக்கமாக பேசுகிறேன். அதாவது ஒரு பத்திரிகையில் ஏற்கனவே வேலை பார்த்தா தான் அவரை பத்திரிகையாளர்னு சொல்லணும்லாம் நான் சொல்ல வர மாட்டேன்.
ம்.
இண்டிபெண்ட் ஜேர்னலிஸ்ட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு இல்லை, பல ஆண்டுகளாகவே இருக்காங்க.
ம்.
இப்போ தான் யூடியூப்.
ம்.
அப்போ வந்து காலம் எழுதுவாங்க. அவங்க எந்த பத்திரிகையிலையும் வேலை பார்க்க மாட்டாங்க. எடிட்டோரியல் காலம் மாதிரி எழுதி அனுப்புவாங்க, பேப்பரில் வரும்.
ம்.
அவங்கெல்லாம் இண்டிபெண்ட் ஜேர்னலிஸ்ட். அவங்க எந்த பத்திரிகையிலையும் சம்பளத்துக்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. இண்டிபெண்ட் ஜேர்னலிஸ்ட்டுன்ற மா கேட்டகரியில் உன்னை ஜேர்னலிஸ்ட்டுன்னு வைக்கலான்னு பார்த்தா நீ எப்படிப்பட்ட ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கிறேன்னா அருவருக்கத்தக்க பேசக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கிற. நான் வந்து காசு கொடுக்கலன்னா உன்னை பற்றி அசிங்க அசிங்கமாக பேசுவேன் அப்படின்றத வந்து ஒரு ஜேர்னலிசம் அப்படின்னு நீ சொல்லிட்டு இத்தனை வருஷமாக சொல்லிட்டு திரியிற. யாரையாவது குறித்து பேசும்போது விமர்சனமாக நீ ஏதாவது பேசியிருக்கியா? எல்லாரையும் செக்ஸ் சம்மந்தமாக தான் பேசுகிற நீ. செக்ஸு குடியை தாண்டி உனக்கு எதுவுமே பேச தெரியல. யாரை பற்றி பேசினாலும் இவனுக்கு அவங்க கூட தொடர்பு, அவங்களுக்கு இவங்க கூட தொடர்பு, இவங்களுக்கு அவங்க கூட தொடர்புன்ற.
ஆனால் அந்த தொடர்பை பூரா வச்சிருக்கிறது நீ தான்.
இதுல தான் சார் ஒரு கேள்வி இருக்கு. இவர் இப்படி பேசுறாரு சரி, பதிலுக்கு அவர் மேல ஒரு சேற்றை வாரி இறைக்கிறாங்க. கூட பணி செய்யற ஒரு பெண்ணுக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கு, எச்ஐ வரைக்கும் கொண்டு போய் அவமானப்படுத்திட்டாங்கன்னு வேதனைப்படுறாரு. இது எப்படி புரியுது?
அது வேதனைப்பட்டுக்கிட்டு தான் இருக்க வேண்டியதான். எப்பவுமே ஒன்று செஞ்சுட்டு வினை விதைத்தவன் வினை அறுப்பானுங்க. இப்போ வினை அறுத்துக்கிட்டு இருக்கானே ஐயோ பாவம் அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்துல நியாயம்? யாகாவாராயினும் நாகாக்க சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படின்னு இருக்கு.
சொல்லு
காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. நீ இப்போ இழுக்கப்பட்டுக்கிட்டு இருக்க. அதுக்கு காரணம் பூரா கடந்த காலங்களில் உன் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் வந்த வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனது. முதல் குற்றமே என்னன்னா, இதை போல ஒரு க வண்டியை கான்ட்ராக்டுக்கு வேற யாராவது விட்டுருந்தாங்கன்னா நீ இந்த வார்த்தை பேசுவியா? அவர்கள் தலித் என்பதால் அவர்கள் குரல் கேட்காது அப்படின்ற தைரியத்தில் நீ பேசுற. அவன் ஜாலியாக குடிச்சிட்டு திரிவான். நான் இப்போ சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு தம்பி கேமராமேன்ட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்கிறேன்னு வைங்களேன், சதீஷ்க்கு என்னப்பா ஜாலி, வர்ற காசில் ஜாலியாக குடிச்சிட்டு ஊர் ஊர் சுற்றிட்டு இருப்பார் அப்படின்னு நான் பேசுகிறேன்.
பேசக்கூடாது, அது என்னுடைய உரிமை, தனிப்பட்ட உரிமை வரும்.
அவ்வளோதானே, அவ்வளோதானே.
முடிஞ்சிடுச்சு. ம்.
நான் சொல்லக்கூடிய விஷயமே என்னென்னா, எளிய மனிதர்களுக்கான மாரல் போலீசிங் பண்ணாதீங்க. அவர் பாவங்க கூலி தொழிலாளி, அவருக்கு மாதம் ஒரு நாள் வருமானமே ஐநூறு தான். இந்த டாஸ்மாகால தான் அவர் டெய்லி இரநூறுவா குடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த மாரல் போலீசிங் பண்ணாத. ஏழைகளுக்கு நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும் வேலையை உங்களுக்கு யாரும் கொடுக்கல.
அப்ப savukku சங்கருக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதி என்பது நீதியா பார்க்கலாமா? நேற்று நடந்ததெல்லாம்
அநீதி இல்லைங்க, இது வந்து எதிர்வினை.
சட்டப்படி நடந்த எதிர்வினையா அது?
ஆமாம், போராட்டம் தானே பண்ணாங்க. அவங்க ஒன்றும் ஊற்றிட்டு எங்கேயோ ஓடி போகலையே, ஊற்றிட்டு அங்கே வாசல்ல தானே உட்காந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
போராட்டத்துல கழிவு நீரை கொண்டு போய் ஊத்துறதுக்கு அனுமதி உண்டா?
போராட்டங்கள் ஒவ்வொரு வடிவில் வரும், இவருக்கு தகுந்த வடிவில் அந்த போராட்டம் வந்திருக்கு. ஏன்டா கேட்டிருந்தா savukku நேரில் இருந்திருந்தா savukku தலையிலே ஊற்றிருப்பாங்க. ஏன் ஆர்எஸ்எஸ் பண்ணாததாங்க? ஒரு எழுத்தாளர் ப பெங்களூர்ல ஒரு மேடையில் பேச வர்றாரு, அவர் மூஞ்சில மைய ஊத்துனாங்க.
ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக பேசியதால
அப்போ அந்த ஆர்எஸ்எஸ் கேள்வி கேட்டீங்களா எனக்கு? அது இதுதான் போராட்ட வடிவமான்னு அன்னைக்கு யாரும் கேட்கலையே. ஒரு மிகப்பெரிய முற்போக்கு எழுத்தாளருக்கு ஒரு அவமானம் நடந்த போது யாரும் கேட்கல. இவனை மாதிரி தரங்கெட்ட ஒருத்தன் வீட்டில் கொண்டு சா சாக்கடை தண்ணியை ஊற்றிட்டாங்கன்றத வந்து ஒரு பெரிய இஷ்யூ. அவருக்கு நடந்த அநீதி, அக்கிரமம், என்ன மாதிரி யாரும் சமூகத்தில் வாழ்கிறோம்?
அண்ணாமலை கூட கேட்டிருக்காரு, திரு அண்ணாமலை அவர்கள் கூட எதிர்த்திருக்காரு.
அண்ணாமலை கேட்பார், ஏன்னா அண்ணாமலை சவுக்கால் ப பயன்பெற்றவர். பழனிசாமி கேட்பார், அவர் சவுக்கால் பயன்பெற்றவர். சீமான் ஏன் கேட்குறாருன்னு தான் தெரியல. சீமான் வந்து சவுக்கால் பயன்பெற்றவர் கிடையாது.
அண்ணன் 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 தம்பி அப்படின்னு.
சீமான் வந்து சவுக்கால் பயன்பெற்றவர்லாம் கிடையாது. savukku வந்து சீமானையே கலாய்ச்சவர் தான். ஒரு கட்சியில் சின்னத்தை கூட பாதுகாக்க தெரியல, இவங்கெல்லாம் என்னத்தை கட்சி நடத்துறாங்க அப்படின்னு பேசினாரு.
அப்படி பேசியதுக்கு சீமான் வந்து சவுக்கோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வாய்ஸ் நோட்டு போட்டு அனுப்பிச்சாரு. நான் என்னமா பண்ணேன், என்னை போட்டு ஏமா தம்பி இப்படி அசிங்கமா எல்லாம் பேசுறாப்புல அப்படின்னு இவர் மாலதிக்கு வாய்ஸ் நோட்டு போடுறாரு.
இறுதியில் இதுக்கு என்னதான் சார் முடிவு? அவர் ஊடகத்தை மூட போறதான்றார், இதுக்கப்புறம் வலைக்காட்சி செயல்படாது அப்படின்றாரு.
நல்லது,
வரவேற்கிறீங்க.
ஆமா. இல்லை இப்படி அவதூறாக பேசிக்கிட்டே திரியிற ஆளுங்களுக்கு அரசாங்கமே இழுத்து மூடி இருக்கணும்.
ம்.
அவருக்கே தெரிஞ்சிருச்சு, இனிமே இல்லை சம்பாதிச்சிருப்பாரு, எல்லாம் இது வர வாங்கின எல்லாம் எல்லா இடத்துலையும் வாங்கினதெல்லாம் சேர்த்து வச்சிருந்துருப்பாரு. சரி, இதுக்கு மேலே எதுக்கு ரொம்ப அடிக்கிறாங்க, எந்த பக்கம் போனாலும் உதைக்கிறாங்க, பேசாமல் மூடிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி மூட்டார் போல இருக்கு.
காலம் தன்னுடைய கடமையை செய்திருக்கிறதா?
எப்போதுமே செய்யும், எப்போதுமே நாம் செய்தவற்றுக்கு கண்டிப்பாக அது நல்ல காரியம் செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும், கெட்டதாக செஞ்சீங்கன்னா கெட்டது கிடைக்கும். இது வந்து தலையெழுத்து விதியெல்லாம் கிடையாது. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும்.
பிற்பகல்
எல்லாம் அவராக வரவழைச்சிக்கிட்டது தான்.
திருக்குறளையே தொடங்கி நம்ம திருக்குறளையே முடிக்கிறோம் இல்லையா விவாதத்தை.
அவ்வளோதான்.
வணக்கம் சார், நன்றி சார்.
நன்றி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.